Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே தவணை தொகையை கட்டாததால் மனைவியை சிறைபிடித்து வைத்து கணவரிடம் பணத்தை வசூல் செய்த தனியார் நிதி நிறுவன ஊழியரின் செயல் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. வாழப்பாடி அருகே துக்கியம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் பிரசாந்த். இவர் தனியார் நிதி நிறுவனத்தில் 35,000 ரூபாய் பெற்றுள்ளார். வாரம் 770 ரூபாய் வீதம் 42 வாரம் தவணை செலுத்திவிட்டார். இந்த வாரத்திற்கான தவணை தொகை செலுத்த பணம் இல்லை என பிரசாந்தின் மனைவி கௌரி சங்கரி கூறியிருக்கிறார். ஆனால் அதனை ஏற்க மறுத்த நிதி நிறுவன ஊழியர் கௌரி சங்கரியை சிறைபிடித்து தங்களது நிறுவனத்திற்கு அழைத்து சென்று விட்டார். இதையடுத்து நிதி நிறுவனத்திற்கு சென்று பணத்தை செலுத்திய பின்னர் பிரசாந்த் தனது மனைவியை மீட்டு வந்திருக்கிறார். இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.